இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் உற்சாகமான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி குழந்தையின்மை பிரச்சனைக்கு வெளியில் தீர்வு கொடுக்க முடியாத பிரச்சனைக்கு எல்லாமே நமது நிறுவனத்தோட MI life style நிறுவனத்தோட பொருட்களை கொடுத்து நம்ம வந்து ரிசல்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி திருப்பூர் பகுதியில் இன்றைக்கி கொடுத்து 7வது மாத வளகாப்பு இங்கே சிறப்பாக நடந்திருக்கு. அவங்களோட இந்த பொருட்களை எவ்வளோ நாள் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களோட ரிசல்ட்டை அவங்க வாயிலே கேட்கலாம்.
பேர் ஃபஸ்ட்டு சொல்லிருங்க, உங்கள் ஊர் பேர்.
எனக்கு தெரியும் தெரியும். அதெல்லாம் சும்மா 2 நிமிஷம் கூட பேசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் பேர் சரவணன், என் ஒய்ஃப் பேர் கார்த்திகா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு. அது குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு கேட்டோம். இந்த my life style மார்க்கெட்டிங்கில் இது மாதிரி இருக்குது, எடுத்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சரி எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்து சாப்பிட்டோம். எடுத்து சாப்பிட்டு நாங்கள் ஒரு மாதம் சாப்பிட்டோம். ஒரு மாதம் சாப்பிட்டு 23 நாள்லேயே எங்களுக்கு ரிசல்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது எனக்கு பிடிக்க போய் இதே நான் எடுத்து நான் என்னோடய பிஸ்னஸாகவும் இது செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். எடுத்து சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இது மாதிரி ஒவ்வொரு நபர்களும் உங்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னா நமது MI life style நிறுவனத்தோட பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. தரமான ரிசல்ட் எடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி. உங்கள் வீட்டிலும் ஒரு குழந்தை செல்வம் பெற வாழ்த்துக்கள்.
உங்கள் வீட்டிலும் ஒரு குழந்தை செல்வம் பெற எங்களது டீம் சார்பாக வாழ்த்துக்கள்.